ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. எல்லோரும் பாசிட்டிவாக தான் நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. பாப்பா எங்கன்னு கேட்பீங்க, பாப்பா தூங்கிட்டுருக்கா. மோஸ்ட்லி இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறேன்னா, ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க பேர் எனக்கு தெரியல, இங்கிலீஷில் சில வார்த்தைகள் எனக்கு படிக்க தெரியாது. அதனால் அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். நடிக்காத, காசு வரும் வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் என்ன அப்படி நடித்தேன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை உண்மையாக இருந்தால் நடிக்கிறா அப்படின்னு தான் இந்த உலகம் சொல்லுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ நடிக்கிறவங்களெல்லாம் நீங்கள் என்னென்னு சொல்லுவீங்க? நான் எல்லாரையும் கேட்கல, இந்த மாதிரி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, எதுவுமே புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் நான் கேட்குறேன். நடிக்காமையே நடிக்கிற அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நடிக்கிறவங்கள என்னென்னு சொல்லுவீங்க நீங்கள்? அப்போ அவங்க தான் உண்மையை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க, அப்படி தானே? சரி, உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் இப்படி தான் மற்றவங்க மனசை புண்படுத்துவீங்க. அதனால் என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களே பாருங்கள் நான் எந்த அளவுக்கு உடம்பு இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பாருங்கள், கண் கூட பாருங்கள். இதில் காட்டுறேன். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, என்ன வந்து என் வீட்டுக்கார் வந்து எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு லைவில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் நேரில் இப்படி தாங்க இருப்பேன், பார்த்துக்கிட்டிங்களா? இந்த மாதிரி தான் இருப்பேன். இன்னும் நல்லா கிளியராக பார்க்கணுன்னா பாருங்க, எனக்கு இந்த உடம்பு வச்சுட்டு நடிக்கணும்னு அவசியமா? நீங்களே சொல்லுங்கள், நான் நடிக்கணும்னு எனக்கு என்ன அவசியமா? பார்த்துட்டிங்கல்ல, நேரில் நான் இந்த மாதிரி தான் இருப்பேன், சரியா? அதனால் எல்லாரும் இல்லை, பாதி மோஸ்ட்லி எல்லாம் நல்ல கமெண்ட் வந்துருந்துச்சு. அதே எனக்கு போதும், அதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் புரிஞ்சிக்காத சில பேருக்கு தான் நான் இந்த வீடியோவை வந்து இது பண்ணுறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நான் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டுனா ஒரு லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. இதை பற்றி, இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு தெரிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டு இருந்தால் பாப்பாவும் நானும் நல்லா இருப்போம். ஒருத்தங்க நல்லா வாழ்கிறதும் உங்கள் கையில், அதை நான் என் வாயில் சொல்ல விரும்பலை. நல்லா வாழ வைப்பீங்க, வச்சிட்ருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. இனியும் வைப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு எப்படி சொல்கிறது, சொந்தங்கள் கூட இல்லைனாலும் உங்களை மாதிரி பல பேர் என் கூட இருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றிங்க, எல்லாத்துக்கும் நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க.